முபஸ்மிலன் முஹம்திலன் முசல்லியன் முசல்லிமா. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டளவில் ஒரு வெள்ளிக்கிழமை வேர்விலை புகாரி தக்கியாவிலே ராத்திபுல் ஜீலானுக்கு பின்னர் சங்கைக்குரிய எங்களுடைய ஷேக் நாயகம் அஷேக் முஹம்மத் இப்னு அஷேக் அப்துஸ் ஸமீ ரஹமத்துல்லாஹி அலைஹிமா அன்னவர்கள் தங்கள் முரீதீன்களுக்கு ஆற்றிய நல்லுபதேசங்களின் தொடரில் கடைசியாக தக்கியாவுடைய உடுமானங்களை பற்றி சொன்னார்கள். அதாவது கோட்டு, சாரம், வெள்ளை ஷேட், கூஞ்சன் தொப்பி ஆகியவற்றை அணிந்து கொண்டு தக்கியாவுக்கு வர வேண்டும். கல்யாண வீட்டுக்கு செல்வது போல தக்கியாவுக்கு வர முடியாது. உங்களுடைய சொந்த பயணங்களுக்கு நீங்கள் விரும்பியபடி செல்லலாம். ஹஜ்ஜுக்கு செல்லும் போது இஹ்ராம் கட்டி தலை திறந்து செல்ல வேண்டும். ஹஜ்ஜுக்கு செல்வது போல தக்கியாவுக்கு வர முடியாது. தக்கியாவுக்கு வருவது போல ஹஜ்ஜுக்கு செல்ல முடியாது எனச் சொன்னார்கள். அதாவது தக்கியாவுக்கு எந்தெந்த அமல்களுக்கு எந்தெந்த விதமாக ஆடை அணிந்து வரும்படி சொல்லப்பட்டிருக்கிறதோ அதன் பிரகாரம் நாங்கள் அணிந்து வர வேண்டும். இவ்வாறு ஷேக் நாயகம் அன்னவர்கள் முரீதீன்களுக்கு உபதேச உபதேசம் செய்துவிட்டு கடைசியாக துஆ பிரார்த்தனை செய்துவிட்டு தங்கள் உபதேசத்தை முடித்து கொண்டார்கள். தங்களுடைய துஆ பிரார்த்தனையிலே முரீதீன்களையும் எல்லா முஸ்லீம்களையும் கடுமையான நோய்களிலிருந்தும் ஆபத்தான நோய்களிலிருந்தும் காப்பாற்றுவாயாக என்று மூன்று தடவை அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தார்கள். அத்தோடு இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் சிறப்பாக்கி மேன்மையாக்கி வைப்பாயாக என்று பிரார்த்தனை செய்துவிட்டு அன்னவர்கள் முரீதீன்களுக்கு சலாம் சொல்லிவிட்டு எழுந்து சென்றார்கள். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.